இந்த வயசான அம்மா பாத்தீங்கன்னா காலையிலேயே பால் வாங்குறாங்க. அப்ப இவங்களோட தங்கச்சி அவங்க அக்கா பால் வாங்குறத பார்த்துட்டு அவங்க அக்காவை போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா. உனக்கு வந்து நிறைய நோய்கள் இருக்கு, அதனாலதான் நீ பால்லாம் வாங்கி சாப்பிடுற, என்ன பாரு நான் எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு எந்த ஒரு நோயுமே இல்ல அப்படின்னு. இதை கேட்டோன்னு அக்கா சொல்றாங்க, யார பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் இந்த பாலை எதுக்காக வாங்கினேன்னு உனக்கு தெரியுமா, நான் இந்த பாலை வச்சு சுவையான பாயாசம் செய்ய போறேன், அதை வந்து நான் தனியா சாப்பிட போறேன் அப்படின்னு. இதை கேட்டோன்னு தங்கச்சியும், ஏங்கா இந்த மாதிரிலாம் சொல்ற, நான் உன்னோட தங்கச்சி தானே, எனக்காக கொஞ்சோண்டு பாயாசம் தாவேன் அப்படின்னு. அக்காவும் முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு பாயசத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பாயசத்தோட வாசம் பாத்தீங்கன்னா தங்கச்சியோட வீட்டுக்கு வருது. இப்போ தங்கச்சியும் வாசனை ரொம்ப நல்லா இருக்கே, ஆனா அக்கா தான் நம்மளுக்கு பாயசத்தை கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா போய் திட்டிக்கிட்டு இருக்கா. உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா, நீ என்ன வெறுப்பேத்துறதுக்காக உன்னோட ஜன்னலை திறந்து வச்சிருக்க, அதை ஒழுங்கு மரியாதையா மூடிடு, பாயசத்தோட வாசம் என்னோட வீட்டுக்கிட்ட மட்டும் வருது அப்படின்னு. அப்ப அக்காவும் இது என்னோட வீடு, நான் திறந்து வச்சிருப்பேன் மூடி இருப்பேன், உனக்கு என்னடி அப்படின்னு சொல்லி தங்கச்சி அங்க இருந்து அனுப்பி விட்டுறாங்க. இப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அக்காவும் பாயசத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. நம்ம தங்கச்சி எப்படியாச்சும் வெறுப்பேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் அந்த பாயசத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு தங்கச்சியும், நீ எனக்கு குடுக்காட்டிக்கும் பரவாயில்ல, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ற, ஒழுங்கு மரியாதை இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு. ஆனா அக்கா பாத்தீங்கன்னா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தங்கச்சியும் இவளுக்கு ஏதாச்சும் ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டு கதவை தட்டுறாங்க. அக்காவும் யாரா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. பார்த்தா யாருமே காணோம். அப்ப தங்கச்சி இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்குள்ள போயிட்டு எல்லா பாயசத்தையுமே சாப்பிட்டுறாங்க. அக்கா வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. பார்த்தா பாயசத்தை காணோம். இவங்களும் யாரு நம்ம பாயசத்தை சாப்பிட்டு இருப்பா, நம்ம பாயசத்தை ஒழுங்கா கூட சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. தங்கச்சி அவங்க அழுகிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவங்கள வந்து கேலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த ஒரு ஃபனியான ஸ்டோரி பாத்தீங்கன்னா முடியுது.